அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டினுடைய ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படின்னு பார்க்கலாம். விருச்சிக ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பொதுவாக அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த ஆண்டில் சனி ராசிக்கு நான்காம் வீட்டில் இருந்து ஐந்தாம் வீட்டிற்கு பயிற்சி ஆகிறாரு. குருவினுடைய அமைப்பும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டினுடைய தொடக்கத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், புதன் ஆகிய கிரகங்களும், சுகஸ்தானத்தில் சுக்கிரன், சனி, புத்திரஸ்தானத்தில் ராகு, கலஸ்தரஸ்தானத்தில் குரு, பாக்யஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது அப்படின்னு நவ கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இப்படி இந்த ஆண்டு முழுவதும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். விருச்சிக ராசியை சேர்ந்தவங்களுக்கு ஆரோக்கியத்துல அதிக கவனம் தேவை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த ஆண்டினுடைய தொடக்கத்துல மார்ச் வர ஓரளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக தான் இருக்கு. குரு மே பதினான்காம் தேதி சப்தம ஸ்தானத்தில் இருந்து எட்டாம் வீட்டிற்கு மாறுவதால உடல்நல பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு கல்லீரல், கொழுப்பு, சர்க்கரை நோய், வயிறு தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. மே முதல் அக்டோபர் வரை ஆரோக்கியம் தொடர்பாக எச்சரிக்கை தேவை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த விருச்சிக ராசியை சார்ந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த புத்தாண்டுல தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல கடந்த ஆண்டை விட உங்களுக்கு முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு புதிய வேலைக்கு மா மாற நினைக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்பும் சாதக பலன்களும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆண்டின் முதல் காலாண்டு வேலையில அதிக போராட்டம் இருக்கும். ஏப்ரல் மாதத்துல உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வை எதிர்பார்க்கலாம். அரசியல், சமூக பணிகளில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு சிறப்பான வெற்றி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, விருச்சிக ராசியை சார்ந்தவங்களுக்கு கல்வியில எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டா, கல்வி, விளையாட்டு போட்டி தொடர்பாக உங்களுடைய செயல்திறன் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதனால நீங்க கல்வியை பொறுத்த வரைக்கும் எதுவும் பயந்துக்க வேண்டாம். தொழில் ரீதியாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க. கல்வித்துறையினுடன் தொடர்புடையவர்களுக்கு வெற்றி அதிகம் உண்டு. உயர்கல்வி பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆராய்ச்சி படிப்பு பணிகளில் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க.
சரி, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மேலும் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு சொத்து வாங்கக்கூடிய விஷயத்திலும் வீடு கட்டக்கூடிய பணிகள்லையும் கண்டிப்பாக வெற்றிக்கான வாய்ப்பு உண்டு. மே மாதம் முதல் உங்களுக்கு லாபம் மற்றும் முன்னேற்றத்திற்கான சிறப்பான வாய்ப்புகளை பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு எதிர்பாராத வருமானம் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேறு ஏதேனும் மூலத்தில் இருந்து கூட சம்பாதிக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. நீண்ட கால முதலீடுகள் மூலமாக பயனடைவீங்க. ஆண்டினுடைய கடைசி காலாண்டில் வண்டி வாகன சுகம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு உங்களுடைய காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையில பொதுவாக சாதகமான சூழ்நிலை இருக்கும். மார்ச் மாதம் வர குடும்பத்துல பரஸ்பர நம்பிக்கை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வீட்டில் முதியவருடைய உடல்நிலை தொடர்பாக அதிக கவனம் தேவை அப்படின்னு சொல்லலாம். அவர்களுடைய ஆரோக்கியம் தொடர்பாக மன உளைச்சலும் செலவுகளும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. தந்தையினுடைய ஆதரவையும் அவர்களின் மூலமா நன்மையும் பெறுவீங்க. குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் அதிகரிக்கும். உங்களுடைய வீட்டில் சுப காரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. சகோதரர்களுடன் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் நீங்கும். உறவுல கண்டிப்பா முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் அனுமன் வழிபாடு, அரச மர வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்லது. அதே போல பஞ்சமுக அல்லது ஏழு முக ருத்ராட்சத்தை அணியலாம். பெற்றோர் ஆசிரியர்களுடைய ஆசி பெறுவதும் ஆலோசனைகள் பெறுவதும் உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா இந்த வருடத்துல நிறைய பலன்கள் நல்ல பலன்களா சொல்லப்பட்டிருக்கு, பயந்துக்க வேண்டாம். அதே போல இந்த ராசிக்காரர்களுக்கு பேச்சில் ஆளுமை கூடக்கூடிய வருடம் இந்த வருடம். அதே போல அனுபவபூர்வமாகவும் யதார்த்தமாகவும் பேசுவீங்க. எதிர்பார்த்த வகையில பணம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. தடைப்பட்ட பல காரியங்களை இனி எளிதில் முடித்து காட்டுவீங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ரெண்டாவது ராசியில இந்த புத்தாண்டு பிறந்திருக்கு. எதிர்பார்த்திருந்த தொகை வந்து சேரும். குடும்பத்துல அமைதி பிறக்கும். ஆலோசனையை எல்லோரும் ஏற்றுக்குவாங்க. குடும்பத்துல குழப்பங்களை ஏற்படுத்தி உறவினர்கள் நண்பர்களிடையே சுய ரூபத்தை கண்டறிந்து ஒதுக்குவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே இனி மனம் விட்டு பேசுவீங்க. வீண் சந்தேகம் விலகும். மேலும் குடும்ப வருமானத்தை உயர்த்த நீங்க கூடுதல் நேரம் ஒதுக்கி உழைப்பீங்க. இந்த புத்தாண்டு பிறக்கும்போது செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால நீங்கள் தொட்ட காரியங்கள் துலங்கும், புதிய முயற்சிகள் வெற்றி அடையும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் மகளுக்கு எதிர்பார்த்த விதத்துல நல்ல மணமகன் அமைவாங்க. கல்யாணத்தை விஐபிகள் முன்னிலையில நின்று நடத்துவீங்க. சகோதரிகளுக்கும் நல்ல இடத்துல வரன் அமையும். உங்களுடைய உங்களில் சிலர் நவி நவீன ரக மின்சார சாதனங்கள் வாங்குவீங்க. பழைய நல்ல சம்பவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீங்க.
இந்த ஆண்டு முழு சனி சாதகம் முழுக்க முழுக்க உங்களுக்கு சனி சாதகமாக இல்லாததால மனத்தாங்கல்களால தாயாரை பிரிய வேண்டி வரும் அப்படின்னும் தாய் வழி உறவுகளுடன் கருத்து மோதல்கள் வரலாம் என்று சொல்லப்படுது. குடும்பத்தினருடன் வெளியூர் பயண பயணிப்பதாக இருப்பதால முன்கூட்டியே பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துட்டு செல்வது நல்லது. வீட்டில் களவு போக வாய்ப்பு இருக்கிறதால அதிக கவனம் தேவை அப்படின்னு சொல்றாங்க. புத்தாண்டினுடைய தொடக்கம் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து நான்கு இந்த மாதம் வர உங்களுடைய ராசிக்கு லாப வீட்டில் கேது இருப்பதால எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி சமாளிக்கக்கூடிய பக்குவமும் உங்களுக்கு கிடைக்கும். வெளிவட்டாரத்துல மதிப்பு மிக்கவர்களா நீங்க இருப்பீங்க. வாகனத்தின் ஓட்டுநர் உரிமை சரியான நேரத்துல புதுப்பிக்க தவறாதீங்க. கண்டிப்பா அதையும் பாருங்க. சின்ன சின்ன விஷயங்களை நீங்க இந்த வருஷத்துல மாத்திக்கிறதே உங்களுக்கு நல்லது. ஆண்டு தொடக்கம் முதல் பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை குரு பகவான் ஏழாம் வீட்டில் அமர்ந்து உங்களை பார்க்கறதால உங்களுடைய தனித்திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. அழகு அறிவு கூடும். மகனுக்கு அயல்நாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும். பழுதாகி கிடந்த வாகனத்தை மாற்றுவீங்க. மேலும் உண்மை இல்லாத உறவுகளை ஒதுக்கி தள்ளுவீங்க. புதியவர்கள் சிலர் திடீர் திருப்பங்கள் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சிக்கனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைத்தாலும் அத்தியாவசிய செலவுகள் அதிகரிக்கும். முக்கிய ஆவணங்களை கவனக்குறைவாக கையாள வேண்டாம். மே பதினொன்று முதல் முதல் வருடம் இந்த வருடம் முடியும் வர உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீட்டில் குரு மறைவதால உங்களை பற்றிய வதந்திகள் இருக்கலாம். திடீரென பயணங்கள் உங்களுக்கு இருக்கும். யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். வியாபாரிகளுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டால் பழைய வாடிக்கையாளர்களை ஈர்க்க புது திட்டங்களை செயல்படுத்துவீங்க அப்படின்னு மற்றவர்கள் சொல்கிறாங்க அப்படின்னு நினைத்து நீங்கள் பெரிய முதலீடுகள் எதுவும் போட வேண்டாம் என்று சொல்லப்படுதுங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு ஸ்டேஷ்னரி, பப்ளிகேஷன், உணவு, எலக்ட்ரிக்கல், டிராவல், கட்டிட உதிரி பாகங்கள் இவை எல்லாமே ஆதாயம் கொடுக்கக்கூடிய தொழில் அப்படின்னு சொல்லலாம். மேலும் சங்கத்தின் சார்பில் கௌரவ பதவிகள் உங்களுக்கு தேடி வரும். உங்களிடமிருந்து பிரிந்து சென்ற அனுபவமிக்க வேலையாட்கள் உங்களுக்கு மீண்டும் தேடி வருவாங்க. கூட்டு தொழிலில் புதிய பங்குதாரர்களை சேர்ப்பீங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். புது ஏஜென்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு கூட உண்டாகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. உத்தியோகஸ்தர்களுக்கு வருட முற்பகுதியில வேலை சுமை அதிகரிக்கலாம். சிலருக்கு இடம் மாற்றங்களும் வரலாம். மேல் அதிகாரியின் தவறுகளை மேலிடத்தில் சொல்லி கொண்டிருக்க வேண்டாம். சக ஊழியர்கள் உங்களை உரசி பார்ப்பாங்க. ஆண்டினுடைய பிற்பகுதியில மன நிம்மதி உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். கணினி துறையினர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்தால் ஒரு முறைக்கு ரெண்டு முறை, ஒரு முறைக்கு பல முறை கூட யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்பவே நல்லது. எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாக கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நன்மையை சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாங்க. கூட்டு தொழிலில் புதிய பங்குதாரர்களை சேர்ப்பீங்க. பழைய பாக்கிகள் உங்களுக்கு வசூலாகும். புது ஏஜென்சி எடுப்பீங்க அப்படின்னு இந்த ராசிக்காரங்களுக்கு நிறைய விஷயங்கள் புதுமையாகவே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமைய போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.